அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகன் உண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. சமீபத்துல வால்பாறையில ஒரு மிகப்பெரிய கும்பாபிஷேகம், நானும் அதுல கலந்துகிட்டேங்க. அந்த யாகசாலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அஞ்சு நாள் தொடர்ந்து சரியான மழை, பக்தர்கள் எல்லாம் நின்று பார்க்க முடியாத அளவுக்கு மழை கொட்டி தீக்குது. வெடிஞ்சா கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா மழை பெய்யக்கூடாது. நான் சொல்லுவேன் எப்பவுமே, முருகப்பெருமான்ட்டு எதையுமே கேட்காதீங்க, சுவாமியா பார்த்து எதுனாலும் கொடுத்துருவாரு அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுதான் உண்மை. இருந்தாலும் மனித மனமாச்சே, நான் எனக்காக கேட்கல, இருந்தாலும் ஒரு ஆசை, இந்த மழையை நிப்பாட்டணும். ஏன்னா மறுநாள் கும்பாபிஷேகத்தை எந்த சிரமமும் இல்லாம எல்லாரும் பார்க்கணும். மழை வந்து உண்மையாலுமே இறைவனுடைய ஆசீர்வாதம் தான். ஆனா இருந்தாலுமே வால்பாறை போன்ற பிரதேசங்கள்ல மழை வந்து இங்க பெய்யற மாதிரி எல்லாம் கொஞ்சம் பெய்யாது, அப்படியே பக்கெட்ல ஊத்துற மாதிரியே ஊத்தும், தட தட தடன்னு நிக்கவே முடியாது. அப்படி பெய்யற மழையில எப்படி கும்பாபிஷேகத்தை பார்ப்பாங்கிற ஒரு சின்ன ஏக்கம். அதுல சுவாமிகிட்ட வேண்டி அந்த வேல்மாறலை யாகசாலையில உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் சொல்லுவேன், இந்த வேல்மாறல் படிக்கும்போது கையில அந்த ஒரு வேல் வந்து இருக்கக்கூடிய உணர்வை ஒவ்வொருத்தரும் பெற முடியுங்கிறது அஹ் பல பேருனுடைய அனுபவ சாத்தியம் அது. அப்படி நானும் படிக்க படிக்க கையில பூ வச்சு சுவாமியை வேண்டி படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுல வெள்ளி வேல் கையில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு எனக்கு வருது. அந்த உணர்வு உண்மையா பொய்யா, சில பேர் வந்து இது கற்பனைலாம் சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், அந்த மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த வேல் கையில் இருக்கும்போது அப்படி ஒரு உணர்வு சுவாமி நிச்சயமா நம்மளுடைய கோரிக்கையை ஏத்துக்குவார். எனக்காக வேண்டல, எல்லாருக்காகவும், எல்லாத்தினுடைய சௌகரியம் அந்த சுவாமி தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக தொடர்ந்து பாராயணம் பண்ணி அந்த புஷ்பத்தை அப்படியே சுவாமியினுடைய கலசத்துல சேர்த்துட்டு சுவாமிகிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் எப்படி பேஞ்சுக்கிட்டு இருந்ததோ அதை விட பல மடங்கு அதிகமா கொட்டுது. அப்பதான் எல்லாம் சொன்னாங்க, சுத்தி இருக்க எங்க அண்ணன் சொன்னாரு, இதுக்கு வேல்மாறல் படிக்காம இருந்திருக்கலான்றது அதிகமா கேட்டுருச்சு போல கொட்டுது அப்படிங்கிறார். இருந்தாலும் எனக்குள்ள ஒரு மனசுல ஒரு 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 ஆணித்தனமான நம்பிக்கை, நாளைக்கு மழை பெய்யாது அவ்வளவுதான் அப்படின்னு. அப்பதான் நான் சொல்லுவேன்ல, நிறைய பேர் சொல்லுவாங்க வேல்மாறல் படிக்கவும் கஷ்டம் எனக்கு அதிகமா வர மாதிரி தோணுது அப்படியெல்லாம் தோண அப்படி தோன்றதெல்லாம் நம்மளுடைய கற்பனை தான். ஆனா மறாவது நாள் காலையில் நடந்ததுதான் அதிசயம். காலையில அஞ்சு மணிக்கு யாகசாலை தொடங்குச்சு, எட்டு பத்துக்கு கும்பாபிஷேகம், ஒரு மணி வரைக்கும் அன்னதானம், நாலு மணிக்கு விளக்கு பூஜை, எட்டு மணிக்கு கோவில் நடை சாத்துற வரைக்கும் ஒரு துளி மழை இல்லாம அவ்வளவு சௌகரியமா அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சது. அந்த பூஜை எல்லாம் முடிஞ்சு பக்தர்கள் எல்லாம் போனதுக்கு அப்புறம் நைட்டு மறுபடியும் மழை ஆரம்பிச்சது. இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி சாத்தியம்னு கேட்டா, சுவாமி நம்ம கூடயே இருக்கிறார், முருகன் நம்ம கூடயே இருக்கிறார். நம்மளுடைய சின்ன சின்ன வேண்டுதல்களை, சின்ன சின்ன ஆசைகளை கூட முருகப்பெருமான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனா அந்த ஆசை எனக்கானதல்ல, நமக்கானதல்ல, இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக இருக்குமானால் அடுத்த நிமிஷமே சுவாமி அதை நிறைவேற்றுறார் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சி. இதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம வேல்மாறல் பகுதி விளக்க பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விளக்க உரை எதுக்காக அப்படின்னா, இந்த சூரபத்மன், அஹ் தாரகாசுரன், சிங்கமுகன் இவங்க எல்லாம் வந்து அரக்கர் கூட்டம். இந்த அரக்கர் கூட்டத்தை அழிக்கிறதுக்காக தான் முருகப்பெருமான் அவதாரம் பண்ணினார். இந்த அரக்கர் சொன்ன உடனே நமக்கு பெரு ரொம்ப முதன்மையா தெரிஞ்சது சூரபத்மன். ஆனா அவங்க கூட நிறைய பேர் பிறந்தாங்க. அந்த அசுராதி கூட்டங்கள் அத்தனை பேருமே தேவர்களை எல்லாம் துன்பப்படுத்தினாங்க. எப்படி துன்பப்படுத்தினாங்கன்னா, சிவபெருமான்கிட்ட வாங்கின வரம், அண்ட சராசரங்களையும் நாங்க ஆளணும், உங்களை தவிர வேறு யாருனாலையும் எங்களுக்கு மரணம் வரக்கூடாதுன்னு வேண்டிட்டாங்க. ஏன்னா வேற யாரும் அவங்களை கொல்ல முடியாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. சிவபெருமான் நிச்சயமா உயிர்களை கொல்ல மாட்டார் அப்படிங்கிறது ஒரு திடமான நம்பிக்கை. அதனாலதான் சுவாமி என்ன பண்ணார், தன்னிலிருந்து ஒரு மகனை உற்பத்தி பண்ணி ஆறு முகங்களோடு வந்து அன்னை பராசக்தி கொடுத்த ஞானவேலோடு சிவபெருமான் கொடுத்த பாசுபதாஸ்திரத்தோடு அந்த திருச்செந்தூர் கடற்கரையில வந்து இறங்குறார். அப்படியே பாக்குறார். பார்த்தா வீர மகேந்திரபுரி கண்ணுல தெரியுது. அவ்வளவு அழகான நகரம். என்னன்னா அவன் அரக்கனா இருந்தாலும் அவனுக்குள்ளேயும் கலை உணர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த அவனுடைய வினை பயன் அவனை கெட்டவனா இருக்க வைக்கிது. முருகன் பார்த்தார், இவங்களுடைய வரலாறை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனேயே நம்மளுடைய தேவகுரு முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர்ல வச்சுதான் இவங்களுடைய வரலாறை எல்லாம் சொல்றார். அதனாலதான் திருச்செந்தூர் குரு ஸ்தலமாச்சு. அப்ப குரு பகவான் இவற்றெல்லாம் சொல்லவும் அவர் சொல்றார், குரு பகவான் சொல்றார், சூரபத்மன் ஆணவ மலத்தினுடைய வடிவம். அடுத்து நம்மளுடைய தாரகாசுரன் யாருன்னா மாயா மலத்தினுடைய வடிவம், சிங்கமுகன் கண்ம மலத்தினுடைய வடிவம். இப்ப நீங்க இதை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆணவம், கண்மம், மாயின்னு மூணு வகையான கெட்ட விஷயங்கள் இருக்கிற அதுக்கு பேரே மலம்னு வச்சிருக்கிறாங்க. மலம்னா தீயது. நம்மளுடைய அந்த எங்கெல்லாம் அது சேர்ந்திருக்கோ அங்கெல்லாம் வந்து இறைவனுடைய நல்ல வாசங்கள் வராது, இறைவனுடைய அனுகிரகம் இருக்காது, திருப்ப திருப்ப பிறவி வந்து கொண்டே இருக்கும். சைவ சித்தாந்தம் சொல்லுது என்னன்னா, கண்ம மலத்தை அழிச்சிடலாம். கண்மம்னு சொன்னா கர்ம வினைன்னு அர்த்தம். கர்ம வினை உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாயைன்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எதெல்லாம் உண்மை இல்லையோ அதெல்லாம் உண்மையா தெரியும், அதுதான் மாயை. ஆனா இந்த ஆணவ மலத்தை மட்டும் அழிக்கவே முடியாது, அது என்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஆணவம்னு சொன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரம். எனக்காக வாழ்றேன், நான் நான் தான் படிச்சேன், நான் தான் சாப்பிட்டேன், நான் தான் இந்த இதெல்லாம் உருவாக்குனேன், நான் நான் நான்னு ஒரு கட்டத்துக்கு மேல யார் இந்த நான், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய ஐடென்டிட்டி என்னன்னு கேட்டா உடனே நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களுடைய பேரை சொல்லுவீங்க, இல்லைன்னா உங்களுடைய பதவியை சொல்லுவீங்க, இல்லைன்னா உங்களுடைய ஊரை சொல்லுவீங்க, உங்களுடைய ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்க. ஆனா எதுவுமே நீங்க கிடையாது, உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு. அதை உணர விடாம நான் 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 வருது பாருங்க, அதுதான் அந்த ஆணவம். அந்த ஆணவ மலத்தை மட்டும் என்னைக்கு அழிக்க முடியாது, ஆனா அடக்கி உருமாத்த முடியும். அதனாலதான் மித்த அரக்கர்களை எல்லாம் அழித்து விட்டு, கண்மம் மாயை எல்லாம் அழித்து விட்டு, இந்த சூரபத்மனாகிய ஆணவ மலத்தை மட்டும் மாத்தி நானுன்னு இருக்கிறது சுவாமியாக சுவாமி கிட்ட மாத்துற அளவுக்கு மாமரமா நின்ற சூரபத்மனை வேலை கொண்டு ஏவி ஒரு பக்கம் சேவற்கொடியாகவும் ஒரு பக்கம் மயிலாகவும் மாறி தன்ட்டையே சுவாமி வச்சுக்கிட்டார். இப்போ இந்த பகுதிய இந்த அரக்கர் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத அருணகிரிநாதர் வேல் வகுப்புல சொல்றாரு. என்னன்னா, சலத்து வரும் அரக்கர் உடல். சலத்துன்னு சொன்னா கோபமா வர அரக்கருடைய உடல். இந்த எப்ப இந்த கோபம்னு சொன்னா என்னன்னா, கெட்ட நல்லதை பார்த்தோன்னே கோபம் வரும். அதனாலதான் இந்த சூரபத்மனுக்கு ஒருத்தன் மந்திரியா இருந்தான். அவன் பேர் என்ன தெரியுங்களா? அழகான பேருங்க. என்ன பேருனா தர்ம கோபன். நல்லதை பார்த்தாலே பிடிக்காது, நம்மளுடைய தர்மத்தை பார்த்தாலே பிடிக்காது. அவங்க நம்மளுடைய சனாதனம்னு சொன்னாலே கோபம் வந்துடும், இந்து மதம்னு சொன்னாலே கோபம் வந்துடும். இதெல்லாம் என்னன்னா அரச அசரர்களுடைய அமைச்சர் அத்தனை பேருக்கும் தர்மத்தை கண்டா பிடிக்காது. அது இப்ப மட்டும் இல்ல, அப்பல இருந்து இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. அதனால அவன் பேரு தர்ம கோபம்னே பேரு. அதனால சலத்து வரும் அரக்கர் உடல். சலத்துன்னு சொன்னா கோபம். எதை கண்டு கோபம்? தர்மத்தை கண்டால் கோபம் வருது. அப்ப இந்த கோபப்படுறதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்ல, அதனால சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்களா. அதனாலதான் சொல்ற சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளருங்கிறார். அவங்க எல்லாம் எப்படி இருப்பானா, குண்டு குண்டா நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கானா. ஏன்னா சாப்பிட்றது மட்டுமே வேலையா வச்சிருக்கான். எது ஏன்னா வேற எந்த வேலையும் கிடையாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான், தீனி போட்டுக்கிட்டே இருக்கிறான். நிறைய சாப்பிட்றங்காட்டி என்னன்னா உடம்பு நல்ல பலம் பெற்று நல்லதை பார்த்தா கோபம் வருதான். இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறங்காட்டி என்ன ஆகும்? சாப்பிட்டா என்ன ஆகும்? குடல் பெருக்கும். பெருத்த குடல். அந்த குடல் எப்படி இருக்கான்? பெருத்து இருக்கான். இத வேல் பாக்குது. வேல் பார்த்தோன்னே அடடா, வேலுக்கு எப்படி சொல் தெரியுதுன்னா சிவத்த தொடைன்னு தெரியுதான். தொடைன்னு சொன்னா மாலைன்னு அர்த்தம். இந்த குடலை பார்த்த உடனே வேல் என்ன நினைக்குதா, ஆஹா சிவப்பு பூவிலான கட்டின மாலை அப்படின்னு சொல்லி ஓடி போய் பாஞ்சு அந்த குடலை உருவி அழகான பூ மாதிரி சுருட்டி சுருட்டி மாலையா வச்சுக்குதான். அதைத்தான் இந்த வரி சொல்லுது. என்னன்னா சிவத்ததுடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். அதுவும் ஆசாசையா அரக்கர்கள் எல்லாம் கொன்று அந்த சொல்லுவோம்ல குடலை உருவி மாலை போட்டுருவேன்னு, அதை முத முதல்ல பண்ணது நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அந்த கொழுத்த குடலை உருவி மாலையா போட்டுக்குதான். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், வேல் அவ்வளவு கொடூரமாவா அரக்கனை கொல்லும் அப்படின்னு. நல்லா கவனிங்க. இந்த ஆணவம்னு நான் சொன்னேன்ல, சூரபத்மன் ஆணவம், கண்மம், மாயை, இந்த இதெல்லாம் எப்படி உருவ பெருக்குங்கிறீங்க? இதுக்கெல்லாம் குடல் இருக்குன்னு ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. இந்த ஆணவம், கண்மம், நம்மளுடைய கர்ம வினை, இதெல்லாம் எப்படி பெருத்துக்கிட்டே போகும்? நம்ம கொடுக்கிற உணவுகள், எது உணவா கொடுக்கிறோம்? ஒண்ணு சாப்பாடு, இன்னொன்னு எண்ணம், இன்னொன்னு தர்மம் இல்லாத சிந்தனைகள். இது அத்தனையும் கொட்ட கொட்ட எண்ணங்கள்னால அந்த கர்மவினை உருவாகிட்டே இருக்கு, ஆணவம் உருவாகிட்டே இருக்கு. எண்ணங்கள் தான் அதுக்கு தீனி. அந்த எண்ணம் அதிக, கெட்ட எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக இந்த ஒவ்வொரு மாயையும் அதிகமாயிட்டே இருக்கு. அப்போ ஒரு விஷயம் அதிகமான என்ன ஆகும்? குடல் அதிகமாகுது. எப்ப முருகான்னு சொல்லி முருகனுடைய வேல் உள்ள போகுதோ, ஆகா இந்த ஆணவ மலத்தினுடைய குடல், மாயை மலத்தினுடைய குடல், மலம் கண்மம் மாயை, இது மூணுனுடைய குடலையும் உருவி மாலையா போட்டதுக்கு அப்புறம் அங்க ஒண்ணுமே இருக்காது. ஞானம் உருவாகிறதுக்கு வெட்ட வெளியாயிரும், சுத்தமாயிரும். சுத்தமானதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நல்லதுதான் நடக்கும். அதனாலதான் விருப்பமுடு. ஏன் விருப்பமுடுனா நல்லது செய்யணும், இவனுக்கு நல்லது பண்ணணும், நல்லது நடக்கணுங்கிற ஆசையில வேல் பாஞ்சு நம்மளுடைய கண்ம வினை மாயை வினை அத்தனையும் ஒழிச்சு உள்ளுக்குள்ள சுத்த வெளியை உருவாக்குனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? ரெண்டு விஷயம் உருவாகும். ஒண்ணு மயிலாகும். மயில் எது? நம்ம மனசு மயில். ஏன் மயிலாகுது? அதுக்கு முன்னாடி அரக்கருடைய கூடாரமா இருந்த மனசு வேலனுடைய கிருபையினால உள்ள இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் போனதுக்கு அப்புறம் முருகன் ஏறக்கூடிய மயிலாக நம்மளுடைய மனசு மாறிடுச்சு. மனசுக்குள்ள முருகன் வந்தா என்ன பண்ணுவாங்க? முருகா முருகா முருகான்னு கத்திக்கிட்டே இருப்போம். எது கத்திக்கிட்டே இருக்கு? சேவல் கத்திக்கிட்டே இருக்கு. என் மனசுக்குள்ள முருகன் வந்துட்டான், என் மனசுக்குள்ள முருகன் வந்துட்டான்னு பறை சாத்திக்கிட்டே இருப்போம். அதனாலதான் கொடி கொடி எதனுடைய அடையாளம்? இன்னைக்கு கட்சி கொடியை பார்த்தோம்னா இவங்க கட்சின்னு சொல்லிடுறோம்ல. அப்போ உள்ளுக்குள்ள முருகன் வந்து உட்கார்ந்துட்டாருன்னா நான் முருகனுடைய அடையாளம், நான் முருகனுடைய அந்த முருகனுடைய கூட்டத்தை சேர்ந்தவன்னு சொல்லாமலேயே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதைத்தான் இந்த ரெண்டு வரி சொல்லுது. இந்த ரெண்டு வரியை திருப்ப திருப்ப சொன்னா நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய கெட்ட அசுரர்கள் அடியோடு அழிந்து விடுவார், அழிந்து விடுவார்கள். அழிந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? முருகன் ஏறக்கூடிய மயிலாகவும் முருகனை பறைச்சாற்றக்கூடிய சேவர் கொடியாகவும் நாம் மாறுவோம். இதைத்தான் இந்த ரெண்டு வரி சொல்லுது. திருப்பி சொல்லுங்கள். இந்த சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். எது? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. நன்றி.